Remember, everybody are from some kind of a, we are all from different countries. From the countries come down to say different race, different culture, different religion, different ethics. The same country can have more than one religion, more than one belief system. That is the mind. The body will tell you whether you're tall, you're short, you're dark complexion, fair complexion, yellow complexion, facial features. This all comes from the DNA of the mother and the father. Okay? And come from the lineage of your thing. So, this is you, the body, the physical
ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருமே வேறு வேறு நாட்டிலேருந்து வந்திருக்கோம். அந்த நாட்டிலேருந்து இன்னும் சுருக்கி பார்த்தா நம்ம வேறு வேறு இனம், வேறு வேறு கலாச்சாரம், வேறு வேறு மதம், நெறிமுறைகள். ஒரே ஒரு நாட்டுக்குள்ளேயே நிறைய மதம் இருக்கும். இந்த மாதிரி அந்த மதத்துக்குள்ளே நிறைய நம்பிக்கைகள் இருக்கும். இதுதான் நம்மளோட மனம். இப்போ நம்மளோட உடல் என்ன சொல்லும்? நம்ம உயரமாக இருக்கமா, குள்ளமாக இருக்கமா, வெள்ளையாக இருக்கமா, கருப்பாக இருக்கமா, மாநிறமாக இருக்கமா, நம்மளோட முக அமைப்பு எப்படி இருக்குது, இது எல்லாமே நம்மளோட மரபணு, நம்மளோட அப்பா அம்மா கிட்டேருந்து நம்மளுக்கு வர்றது, நம்மளோட பரம்பரையிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. இதுதான் நம்மளோட தூல உடல்.
body. Then comes the mind. The mind can be programmed by the government, the surroundings, your parents, your culture, your religion, your race, and all. That's your mind. But ultimately, when you die, you leave the body, but your mind will go with you. The mind will take you and start saying, I am this, I am that, I am this, it's still there. Until the mind, when the mind gets dissolved, then you realize it's all a soul. End of the day, it's all one. When you leave the body, the mind is left behind, the mind gets dissolved. Then you go up as one, the soul. Then you're all one.
அடுத்து மனசு. மனசை பற்றி பார்ப்போம். இந்த மனசை யார் வேணாலும் கட்டுப்படுத்தலாம். உங்களோட சுற்று வட்டாரம், உங்களோட பெற்றோர்கள், கலாச்சாரம், மதம், இனம், இப்படி எதுவால் வேணாலும் உங்களை கட்டுப்படுத்த முடியும். இதுதான் உங்களோட மனசு. ஆனால் நீங்கள் இறந்து போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும், இந்த உடலை விட்டு போனதுக்கப்புறமா இந்த மனசு உங்கள் கூட வரும். அது உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகும்? நான் இது தான், நான் அது, நான் இது, இந்த மாதிரி சொல்லும்போது இந்த மனசு உங்களை விட்டு போகாது, அது அங்கேயே இருக்கும். இந்த மனசை முழுசாக கரைக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒரு ஆத்மா அப்படின்றது. அப்போது இந்த மனசை விட்டு நீங்கள் இந்த உடலை விட்டு பிரியும் போது உங்கள் மனசை நீங்கள் விட்டுறணும். இந்த மனசுன்றது ஃபுல்லாக கரைஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஒரே ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா தான் ஒன்றே ஒன்று, நீங்கள் ஒரு ஆத்மா அப்படின்றது அப்போ உங்களுக்கு புரியும்.
Eventually, whatever you say down here, I'm from America, I'm from the UK, I'm from Timbuktu, I'm from Malaysia. You feel proud sometimes to say you are so much. We are the first people who went on the moon. We are the first people who travel the world. We are very ancient religion. We are the oldest religion. All kind of mumbo jumbo stuff, just to make yourself happy.
போக போக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் அமெரிக்காவை சேர்ந்தவன், அமெரிக்காவை சேர்ந்தவள், நான் இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கேன், நான் மலேசியாக்காரன், இந்த மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் தான் முதல்ல, சில சமயம் நாங்கள் தான் முதல்ல நிலாவில் காலடி எடுத்து வச்சோம், நாங்கள் தான் முதல்ல இந்த உலகத்தை சுற்றி பார்த்தோம், நாங்கள் எங்களோட மதம் வந்து ரொம்ப பழமையானது, ரொம்ப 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 பழசானது, இந்த மாதிரி நிறைய நிறைய முதல்லேருந்து சொல்லிக்கிட்டே வரீங்க. இது எதுக்காக? உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக.
What if I'm not a religion? Does it make me less superior than you? Does it make me less superior than you? I do good things. I listen to divine. I pray to the sun. I pray to the moon. I bless everything. I do as much help as I can. Are you lower down in any than by saying I'm an ancient religion? We are the most ancient. Are you down by any way? You are not. Listen to me. You are not. So you can say whatever you guys want. End of the day, you are one with yourself. You are one within yourself. You are one with your soul. Your soul is the one that's going. Your soul has got none of this, whatever your mind puts inside or somebody puts inside. Those all will get dissolved and go away the moment you die, the moment all this go away. And then when you go up, you just go with you, whatever you brought together with you. Whatever you have come, the good things and the bad things, the one go to you. Nothing will be missed out. All the good things and all the whatever you do in this lifetime will be going with you with your soul, your deeds.
இப்போது நான் எந்த மதத்தை சேர்ந்தவனும் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். இதனால நான் உங்களை விட தாழ்ந்தவனாக ஆயிடுவேனா? நல்லா கேளுங்க. இதனால் உங்களை விட நான் தாழ்ந்தவனாக ஆயிடுவேனா? கிடையவே கிடையாது. நான் நல்லது பண்ணுறேன், நான் கடவுள் சொல்கிறத கேட்குறேன், நான் சூரியனை கும்பிடுறேன், நிலாவை வணங்குறேன், நான் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் செய்கிறேன், என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். சரி, இப்போ நீங்கள் ஒரு பழமையான மதத்தை பின்பற்றுறீங்க, அதனால நீங்கள் என்னை விட தாழ்ந்தவனாக ஆயிடுவீங்களா? நல்லா கேளுங்க, கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் கடைசியில் நீங்கள் உங்களோட ஆத்மா இது ஒன்று தான். நீங்களும் உங்கள் ஆத்மாவும் ஒன்று தான். உங்கள் ஆத்மா தான் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் மனசில் என்ன இருக்கோ அது உங்கள் ஆத்மாவில் இருக்கவே இருக்காது. யாரால் வேணாலும் உங்கள் மனசை கட்டுப்படுத்த முடியும்.
ஆனால் இது எல்லாமே ஒரு நாள் கரைஞ்சு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நீங்கள் இறந்து போகிறீங்க. எந்த நிமிஷம் நீங்கள் இறந்து போகிறீங்களோ அந்த நிமிஷம் உங்கள் மனசில் இருக்க எல்லாமே போயிடும். அப்போ நீங்கள் மேலே போவீங்க. அப்போ மேலே நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போவீங்க? நீங்கள் என்ன எடுத்துகிட்டு வந்தீங்களோ அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு போவீங்க. நீங்கள் பண்ண நல்லது, நீங்கள் பண்ண கெட்டது, இது மட்டும்தான் உங்களோட போகும். இதில் ஏதாவது ஒன்றே ஒன்று கூட விடுபட்டு போகவே போகாது. எல்லா நல்லதுமே உங்களோட கண்டிப்பாக வரும். நீங்கள் பண்ண கர்மா அத்தனையுமே உங்களோட ஆத்மா கூட வரும்.
So it doesn't matter where you're from, which country you're from. Live a happy life. Live a healthy life and you'll be fine. Do good. See good. Think good. Hear good. Concentration on the good things. And Nirvana will come with. That's what was taught by Gautama Buddha 3,500 years ago. So think about it. Just think about it, okay? So don't worry whether I'm from this country, I'm from that country. There's no need.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எந்த நாட்டை சேர்ந்தவங்க, இப்படி எதுவுமே முக்கியம் கிடையாது. நீங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. சரியா? நல்லதை பாருங்கள், நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க, நல்லதை கேளுங்க, நல்லதில் மட்டும் உங்களோட கவனத்தை வைங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வீடு பேர், அதாவது நிர்வாணா உங்களுக்கு கிடைக்கும். இதை தான் புத்தரும் 3500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இதை பற்றி யோசிங்க, நல்லா யோசிங்க. சரியா? நான் இந்த நாட்டிலேருந்து வந்திருக்கேன், நான் அந்த நாட்டிலேருந்து வந்திருக்கேன் இப்படின்லாம் நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒரு அவசியமே கிடையாது. இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க.
We all one. Mother Earth is one. Man put the boundaries. The fish, the birds, the sky, the clouds have got none of these things. They go as the wind takes them. The more darker the energy, the more they don't go. The more the darker energy, the more they don't go. They go away from the place. Then things will start to change. Then becomes a desert. There's no rain, it eventually become a desert. Eventually it becomes a desert.
நாம் எல்லாருமே ஒன்று தான். பூமி தாய் ஒன்று தான், அதாவது இந்த உலகமே ஒன்று தான். மனுஷங்க தான் இதுக்கு எல்லை எல்லாமே போட்டிருக்காங்க. மீன்களுக்கோ பறவைகளுக்கோ வானத்துக்கோ மேகங்களுக்கோ இந்த எல்லை அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க காற்று எங்கே அழைச்சிட்டு போதோ அந்த பக்கம் போவாங்க. எங்கே இருண்ட ஆற்றல் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் போக மாட்டாங்க. எங்கே இருண்ட ஆற்றல் அதிகமாக இருக்கோ அங்கே போகவே மாட்டாங்க. அந்த இடத்த விட்டு அவங்க விலகி போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகும்? அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். மழையே இருக்காது. மழை இல்லாமல் என்ன ஆகும்? அந்த இடம் பெரிய காடாக வறண்ட பூமியாக மாறிடும். என்னவா மாறிடும்? ஒரு பாலைவனமாக, ஒரு வறண்ட பூமியாக மாறிடும். அதனால் இப்போலேருந்து நல்லதை செய்ய ஆரம்பிங்க.
And there's always be rain in your country. There's always rain in your city. There's always be rain around your home. And things will grow. And life will be so beautiful after that. So start doing that, okay? Okay, my friends, understand? Yes, according to Michelle Usha Gunning, yes, all self-satisfaction. I will say, I'm in Australia, I live in Perth, it's the most beautiful city. I'm in Darwin, we got rain every day. <laughs> I'm from America. <laughs> I'm from India. We are from this place, we are so great. Our language is the mother language of all over the world. We speak Sanskrit. We are this, and you say, I am Tamil, my language is older than your language. Come on that day. It's all the same. Relax, relax. Huh? Take it easy.
அதனால் உங்கள் நாட்டிலையும் உங்கள் நகரத்துலையும் உங்கள் வீட்டை சுற்றியும் எப்பயுமே மழை வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மழை தான் நமக்கு உயிர். அது நிறைய வளர்ச்சியை கொடுக்கும். மழை பெஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இதை செய்ய ஆரம்பிங்க. சரியா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நான் வந்து ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவன். நான் வந்து பாரிஸ் நகரத்தில் இருக்கிறேன். இது மிகவும் அழகான ஒரு நகரம். நான் டார்வினில் இருக்கேன். இங்கே எப்பயுமே மழை பெய்யும். இதெல்லாம் நாம் சொல்கிறது நம்மளோட சுய திருப்திக்காக மட்டும்தான். நான் வந்து அமெரிக்காலேருந்து வந்திருக்கேன், நான் இந்திய நாட்டிலேருந்து வந்திருக்கிறேன், நான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கேன். இது ரொம்ப பெருசு, இது ரொம்ப அழகு, இது ரொம்ப பழசு. எங்களோட மொழி தான், எங்களோட மொழியிலேருந்து தான் மற்ற மொழிகள் எல்லாமே வந்திருக்கு. நாங்கள் வந்து சமஸ்கிருதம் பேசுகிறோம். இதுதான் நாங்கள், இதுதான் நீங்கள். நீங்கள் தான் தமிழ் மொழி தான் சமஸ்கிருதத்தை விட பழசு. இதெல்லாமே நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத ஒன்று. இதெல்லாத்தையும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப இதுக்காக மெனக்கெடாதீங்க.
Once you die, you're not sure you're going to be born a Tamil next time, or born a Hindi, or born a white person, or born anything. You're going to move on with the life. That's all. Wait until you all die, and then you go up, then you know what is it like. Then you cannot come back and do. You cannot change whatever you thought. So start right now.
நீங்கள் இறந்து போனதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக தெரியவே தெரியாது. நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் ஒரு தமிழனாக பிறக்கலாம், இல்லை ஹிந்தி பேசுகிறவங்களா பிறக்கலாம், இல்லை வெள்ளைக்காரனாக கூட பிறக்கலாம், இல்லை எதுவாக வேணாலும் பிறக்கலாம். அதனால் இந்த வாழ்க்கையை நீங்கள் இப்போ எப்படி இருக்கோ அதை நகர்த்திக்கிட்டே போகணும். நீங்கள் இறந்து போகிற வரைக்கும் காத்திருக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மேலே போனீங்கன்னா உங்களுக்கு என்ன அப்படின்றது புரியும். ஆனால் புரிஞ்சதுக்கப்புறம் உங்களால் திரும்பி வர முடியாது. திரும்பி வந்து எதையும் மாற்றவும் முடியாது, உங்களோட எண்ணங்களையும் மாற்ற முடியாது. அதனால இப்போலேருந்தே ஆரம்பிங்க, இப்போலேருந்தே ஆரம்பிங்க.
You start right now.